ஹலோ நண்பர்களே, குவைத்தில் எட்டு பேருக்கு தூக்கு தண்டனை நாளைக்கு காலையில் குவைத் ஜெயிலில் வைத்து நிறைவேற்றப்பட இருக்குது. எட்டு பேரினுடைய தலையுமே உருளப்போகுது. என்ன காரணம், அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் இருக்கக்கூடிய கத்தாமாக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நிறைய வீட்டு தொழிலாளர்கள் இறந்து போகிறாங்க. கேட்பதற்கு ஆள் இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இது சம்மந்தமாகவும் முக்கியமான அப்டேட்டை வந்து பிலிப்பைன் நாட்டு எம்பசி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு கத்தாமாக்களாக வீட்டு வேலைக்கு வரக்கூடியவங்க பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி பிலிப்பைன் நாடு வந்து சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பே இல்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் அப்படின்னா அவங்க கத்தாமாக்களாக தான் குவைத்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பிலிப்பைனி பெண்ணு இலங்கை மற்றும் நேபாள் இந்த மூன்று நாட்டை சார்ந்த கத்தாமா வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துருந்தாங்க. அவர்களுடைய உடலை கூட ப்ராப்பராக அந்தந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்காமல் மாற்றி அனுப்பி வச்சிருந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலாக இருக்குது. அதே போல் அந்த மரணத்துலேயுமே சந்தேகம் இருக்குது. இதை யார்கிட்ட போய் கேட்பது அப்படிங்கிறதே தெரியலை அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய குடும்பத்தினர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் பிலிப்பைன் நாடுமே வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் பிலிப்பைன் நாட்டிலிருந்து வீட்டு தொழிலாளர்கள் குவைத்திற்கு வரக்கூடாது, குவைத்தில் அதிகமாக கத்தாமாக்கள் இறந்து போகிறாங்க, இது வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலாக இருக்குது அப்படின்னு சொல்லி தடை செய்து வச்சுருந்தாங்க. பேச்சுவார்த்தை முடிந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணி நிறையா பிலிப்பைன் நாட்டிலேருந்து கத்தாமாக்கள் வந்துக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இறப்பது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியலை எங்களால், மீண்டும் தடைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியான ஒரு பாதுகாப்பு நெறிமுறைகளெல்லாம் உருவாக்கின பிறகு பிலிப்பைனுக்கு பிலிப்பைன்லேருந்து கத்தாமாக்களை குவைத்திற்கு அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் தொழிலாளர்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த அளவிற்கு இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக கம்பெனிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் குவைத்தி வீடுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு கேட்பதற்கான அல்லது அவர்களுக்குடைய பிரச்சனைகளை சொல்வதற்கான ஒரு தளத்தை அந்தந்த நாட்டு எம்பசிகளை உருவாக்கணும். உருவாக்கினா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாது அப்படிங்கிறத அந்த நாடு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நாளைக்கு எட்டு பேருக்கு மரண தண்டனை தூக்கில் போட போகிறதா குவைத் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையுமே ஏழு நபர்களுக்கு மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. அதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தான் தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்த முதல் மாதத்திலேயே கிட்டத்தட்ட எட்டு நபர்களுக்கு ஒரே நேரத்தில் தூக்கில் வந்து போட போகிறதா குவைத் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஏழு பேர் குவைத்திகளும் ஒரு நபர் மற்ற வேறு வேறு நாட்டை சார்ந்தவர் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த எட்டு நபர்களுமே பார்த்திங்கன்னா கொலை குற்றவாளிகள். அதாவது இவங்க மனிதாபிமானமற்ற முறையில் யாரையோ கொலை செய்திருக்காங்க. அவர்களுடைய குடும்பத்தினர் மன்னிக்கலை இவங்களை. அதாவது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்தந்த குடும்பம் வந்து சொன்னதுனால இவர்களுக்கு மரண தண்டனை நாளைக்கு நிறைவேற்றப்பட இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் மரண தண்டனை அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக கொடுக்கப்படக்கூடியது தான். யாருமே இஸ்லாமிய சட்டங்களுக்கு புறம்பாக செயல்பட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கான தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக யாரையாவது நாம் கொலை செய்கிறது அல்லது விபச்சாரத்தில் அதிக அளவில் ஈடுபடுறது, போதைப் பொருள் அதிக அளவில் நாம் கடத்துறது, இந்த மாதிரியான குற்றங்களை செய்யக்கூடியவர்களுக்கு குவைத்தில் மரண தண்டனை வந்து விதிக்கப்படுது. அந்த மாதிரியான குற்றங்களை யாரும் செய்யாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.